கன்னி ராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் உங்கள் ராசியில் யார் இருக்கான்னு பார்த்தா சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கார். சூரியன் உங்கள் ராசிக்கு 12 குடையவர். சரிங்களா? 12 குடையவன் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றார். அப்போ எப்படி இருக்கும் உங்கள் மனநிலைன்னு அவன் பார்க்கணும். அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். யாரு கூடனா செவ்வாய் கூட உட்காந்துருக்கார். அங்கேருந்து எங்கே பார்க்குறாரு அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் உங்கள் ராசிநாதன் பார்க்கக்கூடிய பார்வை. அதே 12ஆம் வீட்டு அதிபதியாக விளங்கக்கூடிய சூரியன் உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்து எங்கே பார்க்குறாருன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது உங்களுடைய இல்லற துணைக்கு கண்டிப்பாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு கணவன் அல்லது மனைவி விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி திருமணமாகாமல் இந்த காதலித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நீங்கள் முழுமையாக இந்த வாரத்தில் அவங்களோட செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பாக்கெட்டில் இருக்க பணத்தையும் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது.